ஃபீமேல்ஸ்க்கு வர அன்வான்ட் ஹேர் க்ரோத் ஏன் வருது, அதுக்கு லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா, இந்த சந்தேகங்களுக்கான விளக்கத்தை பார்த்துடலாம் வாங்க. ஸோ அன்வான்ட் ஹேர் க்ரோத் ஃபீமேல்ஸ்க்கு வர ரீசனே லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வர ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். அதுலேயும் மெயினாக பிசிஓஎஸ் கண்டிஷனில் தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸே வருது. பிசிஓஎஸில் மேல் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன் லெவல்ஸ் அதிகமாக ஆகிறதுனால இந்த மாதிரியான மேல் பேட்டர்ன் ஹேர் க்ரோத்ஸ் ஃபீமேலுக்கும் வருது. சரி, இப்போ ரீசன் தெரிஞ்சுக்கிட்டாச்சு, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கலாம்? நிறைய பேர் லேசர் ட்ரீட்மெண்ட்டை தேடி போவாங்க. லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, அது எப்போ பண்ணால் எஃபெக்டிவாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்குது, இல்லை ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லேசர் பண்ணும்போது அது உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அது திரும்ப வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளான பிசிஓஎஸ், தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில் ரொம்பவே எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ கன்சல்டேஷன் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க.